முதல்ல யாரையும் மூதேவி அப்படின்ட்டுலாம் திட்டாதீங்க. இப்போ வீடியோக்குள்ளார போகலாமா? ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்னு சொன்னால் அது மகாவிஷ்ணுவினுடைய இரண்டு மனைவிமார்கள், ஸ்ரீதேவி பூதேவி. பூதேவினா பூமாதேவி. இங்கே மூதேவி அப்படின்னு ஒன்று இருக்கு, அப்படின்னு ஒருத்தி இருக்கா. அதாவது ஜேஷ்டாதேவி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஜேஷ்டா தேவியை தான் மூதேவி அப்படின்னே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மூத்த தேவி அப்படின்னு அர்த்தம். ஜேஷ்டா தேவியை மூத்த தேவி அப்படின்னு தான் சொல்லணும், மூதேவின்னு சொல்லக்கூடாது. சரி, ஜேஷ்டா தேவியை மனசார வேண்டிக்கணுமா? ஏன்னா நிம்மதியாக இல்லை, தூக்கம் வரவே மாட்டேங்குது, உழைப்புக்கேற்ற பலனும் நம்மக்கிட்ட வரல, என்னென்ன தீமைகள்னு நம்ம நினைக்கிறோமோ, எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளை தான் தேடி வந்து ரவுண்டு கட்டி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, முக்கியமாக தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க ஜேஷ்டாதேவியை வழிபடணும் அப்படிங்கிறார் பாலாஜி சாஸ்திரிகள். அதாவது அக்காவுக்கும் தங்கைக்கும் யார் அழகு அப்படின்னு ஒரு போட்டி வந்துருச்சு. எப்போ பார்த்தாலும் அழகாக இருக்கிறத பற்றி நமக்குள்ளார ஒரு போட்டியும் மனசுக்குள்ளார நடந்துட்டு தானே இருக்கும். இவங்க அழகா, அவங்க அழகா, இந்த நடிகை அழகா, அந்த நடிகை அழகான்னு நமக்குள்ளாரையே நம்ம நண்பர்களுக்குள்ளார நம்ம வீட்டில் அப்போ ஒரு பட்டிமன்றத்தை வச்சுக்குவோம். இது மாதிரி தான் அக்காவுக்கும் தங்கைக்கும் யார் அழகு அப்படின்னு ஒரு கோபம், ஒரு விவாதம். பேச்சு வாக்கில் இந்த போட்டிக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு ரெண்டு பேருமே முடிவு செய்கிறாங்க. அந்த சமயத்தில் நாரதர் வர்றார். இந்த சிந்தனைகளையெல்லாம் கிளறிவிட்டதே அவர்தான். பிறகென்ன, நாரதர் கழகம் போல நாரதர் நடுவராகிற சூழ்நிலை வருது. எங்கள் ரெண்டு பேரில் யார் அழகு அப்படின்னு அந்த சகோதரிகள் கேட்குறாங்க. என்னடா இது வம்பா போச்சு அப்படின்னு நாரதர் குழப்பமாயிடுறார், தவிக்க ஆரம்பிச்சிடறார். அக்கா அழகு அப்படின்னு சொன்னால் தங்கை கோச்சுக்குவா, தங்கை தான் அழகு அப்படின்னு சொன்னால் அக்கா ஆவேசமாகி ருத்ரதாண்டம் ஆகிடுவான். என்ன செய்யறது?
நாரதர் யோசிச்சார். இருவரும் கொஞ்ச தூரம் அப்படி நடந்து போயிட்டு வாங்களேன் பார்க்கலாம் அப்படின்னார். இன்றைக்கி இந்த காலத்தில் அது என்ன நட சொல்லுவோம், அந்த அழகி போட்டியிலலாம் ஒரு நடை இருக்கே, கேட் வாக்கா என்னமோ சொல்லுவோமே, அது போல் கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போயிட்டு வாங்களேன்னா அந்த காலத்தில் நாரதர் சொல்லியிருக்கார். அநேகமாக உலகத்தினுடைய முதல் கேட் வாக் அதுவாக தான் இருக்கணும். அப்போ ரெண்டு சகோதரிகளும் அப்படி நடந்தாங்க. கொஞ்சம் தூரம் அப்படி நடந்தாங்க. அப்புறம் திரும்பினாங்க. திரும்பி நாரதர் பக்கமாக அப்படி நடந்து வந்தாங்க. ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்து புன்னகைச்ச நாரதர், வரும்போது தங்கை அழகு, போகும்போது அக்கா அழகு அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தார். அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரையும் அழகுன்னு சொல்லிட்டதுனால ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா அழகுன்னு சொன்னால் சந்தோஷம் கிடைக்கத்தானே செய்யும். சரி, வரும்போது அழகு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த தங்கை வரும்போது தங்கை அழகுன்னு சொன்னார். அந்த தங்கை தான் ஸ்ரீதேவி. போகும்போது அழகுன்னு சொன்னார் இல்லையா, அதுதான் மூதேவி அப்படின்னு நாம் சொல்லிகிட்ருக்கிறோம். அந்த மூத்த தேவி, மூதேவி, மூத்த தேவி அப்படின்ட்டெல்லாம் அர்த்தம்னு புராணங்கள் நிறைய இது பற்றி சொல்லிக்கிட்டே இருக்குது. மிகப்பெரிய ஆய்வே நடந்திருக்கு. மகாலட்சுமி தங்கை, மூதேவின்னு சொல்லப்படுகிற அக்காவுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் ஜேஷ்டா தேவி அப்படின்னு பேர். ஜேஷ்டா அப்படின்னா முதல் அப்படின்னு அர்த்தம். ஜேஷ்டகுமாரன் அப்படின்லாம் சொல்கிறோமே, முதல் அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமியை போலவே அவளோட சகோதரியும் ஜேஷ்டா தேவியும் ஆராதனைக்கு உரியவள் தான், வழிபாட்டுக்கு உகந்தவள் தான். நாம தான் மூதேவி, மூதேவினா தரித்திரம் பிடிச்சவ அப்படின்னு, தீமைகளை கொடுக்குறவ அப்படின்னு அவளை நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாரு பாலாஜி வாத்தியார். ஜேஷ்டா தேவிங்கிறவ தீமைகளை நமக்கு கொடுக்குறவன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அது தப்பு. நம்ம சுற்றி இருக்கிற தீமைகளை அகலச் செய்பவள், அழியச் செய்பவள், அழித்து நம்மை காப்பவள்னு அர்த்தம். மகாலட்சுமி செல்வத்தை தர்றது போலவே ஜேஷ்டா தேவியும் ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கிறவ தான். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி நமக்கு தராத இன்னொன்னையும் அவள் தர்றா அப்படிங்கிறது புராணம். அது என்ன தெரியுமா? தூக்கம். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் மெத்த வாங்குனே தூக்கம் இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்கிறது மாதிரி, எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் கூட காசு பணமே இல்லாமல் கடன் பிரச்சனையில் சிக்கி உழன்றாலும் தூக்கத்தை போல விடுதலையான தருணம் என்ன இருக்குது சொல்லுங்கள்.
நாம் ஆழ்ந்து தூங்கினாதான் மறுநாள் எழுந்திருக்கிச்சு சோம்பலே இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மூளையும் உடலும் மந்தமாக இல்லாமல் இயங்கினாதான் நாம் சொல்லுகிற சொல்லும் வீரியமாக இருக்கும், செயலும் வீரியமாக இருக்கும். அதுதான் வெற்றியை தரும். இந்த ரெண்டும் இருந்தால் தானே காரியங்கள் வெற்றியடையும் இல்லையா? இரவின் காரகன் சந்திரன். ஜேஷ்டாதேவியோடைய நட்சத்திரம் கேட்ட. புதன் பகவான் நமக்கு புத்தியையும் புத்தியில தெளிவையும் கொடுக்கிறவர். அதனால தான் சனிக்கிழமைகள்லையும் புதன்கிழமைகள்லையும் ஜேஷ்டாதேவியை வணங்க சொல்லுது தர்மசாஸ்திரம். அதே போல ஜேஷ்டாதேவிக்கு உகந்த திதி அஷ்டமி. எப்படி பைரவரை அஷ்டமி திதியில் வணங்குறோமோ அதே போல் அஷ்டமி திதியில் ஜேஷ்டா தேவியை வணங்கிட்டு வரதும் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு அஷ்டமி திதியிலையும் ஜேஷ்டா தேவியை மனசார நினச்சி வேண்டிட்டாலே நமக்கு நிறைவான தூக்கம்ங்கிறது நிச்சயம் கிடைச்சிடும். உழைப்போட உன்னதத்தை சொல்லுகிற தெய்வமாக தான் ஜேஷ்டா தேவியை புராணங்கள் எல்லாம் விவரிச்சிருக்கு. அஷ்டமியும் கேட்டை நட்சத்திரம் கூடிய நாளை ஜேஷ்டாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜேஷ்டா அஷ்டமி, ஜேஷ்டாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்லையும் முக்கியமாக ஜேஷ்டாதேவியை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். நிம்மதி கிடைக்கும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கறதுல ஸ்ரீதேவி முதலிடம் வகிக்கிறான்னா தூக்கத்தையும் ஓய்வையும் நிம்மதியையும் தீய சக்திகளையும் ஒழித்து நமக்கு இதெல்லாம் தரத்துக்கு ஜேஷ்டாதேவி இருக்கிறா அப்படிங்கிறத நாம் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். அந்த காலத்தில் மன்னர்கள் போருக்கு செல்றதுக்கு முன்னதாக ஜேஷ்டாதேவியை வேண்டிட்டு கிளம்புவாங்களாம். ஜேஷ்டாதேவியே எங்களுக்கு சுறுசுறுப்பையும் எதிரிகளுக்கு சோம்பலையும் கொடு அப்படின்னு வேண்டிக்குவாங்களாம். பல்லவர்கள் ஜேஷ்டாதேவி வழிபாடுகளில் ரொம்ப ஈடுபாடு கொண்டிருந்ததா சரித்திர குறிப்புகள்லாம் சொல்லுது. ஜேஷ்டாதேவிக்கும் சந்நிதி அமைச்சு வழிபட்டுட்டு வந்தாங்கன்னு கல்வெட்டு குறிப்புகள்லாம் இருக்குது. கழுதையை வாகனமாக கொண்டும் ஒரு கையில் துடைப்பக்கட்டை விளக்குமாற வச்சுக்கிட்டும் இன்னொரு கையில் அபயமுத்திரையும் இன்னொரு கரத்தில் தன நிரம்பிய பாத்திரத்தையும் வச்சிருக்கிறவ தான் ஜேஷ்டாதேவி. மாந்தன் அப்படிங்கிற குளிகனை மகனாகவும் மாந்தியை மகளாகவும் கொண்டவள் தான் ஜேஷ்டாதேவி. மூதேவின்னா மூன்று தேவியர் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா, அதையும் பார்க்கணும். மகாலட்சுமியோட படத்துக்கு மாலை சார்த்தி வேண்டிக்கும் போதே, பூக்கள் சார்த்தி வேண்டிக்கும் போதே, உன் அக்காவோட அருளும் எங்களுக்கு கிடைக்கணும், மந்த புத்தி இல்லாத நிலையையும் தரித்திரம் இல்லாத நிலையையும் நீயும் உன் அக்காவும் சேர்ந்து தான் எங்களுக்கு தரணும்னு வேண்டிக்கிட்டாலே சகோதரிகள் சந்தோஷமாக கைகோர்த்துக்கிட்டு நமக்கு சகல சம்பத்துகளையும் தருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு விவரிக்கிறார் நங்கநல்லூர் பாலாஜி வாத்தியார். அதனால் மூதேவி அப்படின்னு நம்ம குழந்தைகளையோ அல்லது வேற யாரையோ திட்ட வேண்டாம். திட்டுதல் பாவம்.